அந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் மீண்டும் ஒரு சர்ச்சைக்குரிய காரியத்தை தூத்துக்குடி நேசர் திருமணத்திலிருந்து நான் கிடைக்கப்பட்டேன். அதாவது மார்டின் செனாடு அலுவலகத்தில் மேனேஜர் இருக்கிறார். அவர் சென்னைக்கு சொந்தமான சென்னை திருச்சபையில சங்கத்தினர் இருக்கிறார். ஆனால் அவருக்கு SDK Rajan அவர்கள் பைபாஸ் பண்ணி அவருடைய மனைவிக்கு என்ன செய்கிறாங்க, இது போப்ஸ் காலேஜில் உதவி பேராசிரியர் பணி கொடுக்குறாங்க. இப்போ நேற்று தினம் இன்னொரு கதை எனக்கு வெளியே வந்திருக்கிறது. SDK ராஜனுடைய சித்தப்பா மகன் SDK தன்ராஜ் சாமுவேல், அவருடைய மகள் திசையன்விளை சமாரியா திருச்சபை சேர்ந்தவர், திருநெல்வேலி திருமணத்துக்கு உரியவர்கள். அவர்களுக்கு தன்னுடைய பதவியின் அதிகாரத்தை வைத்து நேசரத் காலேஜில் பணியை அமர்வு கொடுத்திருக்கிறாங்க. பாருங்க, இப்படி அரசு பணிகளை அரசாங்கம் இலவசமாய் கொடுக்கிறது. இதை பைபாஸ் செய்து அந்த பாஸ்டேட்ல உள்ள அந்த திருமணத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு கொடுக்காமல் மாற்று திருமணத்தில் உள்ளவங்களுக்கு பைபாஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இதையெல்லாம் மாற்றுவதற்காக தான் Godfrey Noble நான் இறங்கியிருக்கிறேன். ஏழை நடுத்தர மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை. நான் ஏற்கனவே உயர்கல்வித்துறை செயலாளர் மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் கவர்னருக்கு ஒரு பெட்டிஷன் கொடுத்திருந்தேன். இப்படி அரசு வேலைகளை இவர்கள் பணம் வாங்கி கொண்டு கொடுக்கிறார்கள் சொல்லி. இதுல ஜெயசீலன் என்று ஒருவரை குறித்து தான் அந்த ஆடியோ வெளியே வந்தது. ஐம்பது லட்சம் ரூபாய் அவர் கேட்கிறார். இதை வைத்து தான் நாங்கள் கம்ப்ளைண்ட் பதிவு செய்தோம். இதற்கு மூன்று டைரக்ஷன் பெற்றிருக்கோம். ஏற்கனவே பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். ஆகவே லஞ்ச ஒழிப்பு மற்றும் ஊழல் துறையிலிருந்து ஒரு டைரக்ஷன், கவர்னர்லேருந்து ஒரு டைரக்ஷன்லாம் வந்திருக்கிறது. ஆனால் இதை யார் செய்திருக்க, ஜெயசீலன் என்கிறவர் யார் என்றால் இப்பொழுதுதான் துலங்கி வருகிறது. இருபது வருடத்திற்கு முன்பதாக SDK ராஜனுடைய யார் தம்பி தன்ராஜ் சாமுவேல் அவர் சமாரியா பள்ளிக்கூடத்துல கரஸ்பாண்டா இருக்கும் பொழுது ஓஏ போஸ்ட்டுக்கு இவரை போட்டிருக்காங்க. எட்டாம் கிளாஸோ ஏதோ படிச்சிருக்காரு போல, ஏதோ ஓஏ போஸ்ட்டுக்கு போட்டிருக்காங்க. அந்த தகவல்கள்லாம் இப்பொழுதுதான் கிடைக்கப்பெற்றேன். அப்போ இவர்களுடைய கையாள்களாய் கையாளாய் இருந்தவர் தான் இன்றைக்கு கிப்சனுடைய காலத்துல ஐம்பது லட்சம் ரூபாய் கேட்டு அந்த ஆடியோ வந்தது. இதனாலதான் அவ்வளோ பெரிய பிரச்சனை. இதை தான் வெளிக்கொண்டு வர போய் தான் அவர்கள் கண்ணீர் அஞ்சலி போட்டார்கள். அதற்கு வழக்குகள் வந்தது, ஓடிக்கொண்டிருக்கிறோம். அப்ப பாருங்க, இதற்கு மூலகர்த்தாவா இருக்கிறது SDK Rajan தான். அப்போ இவர்களுக்கு எப்படியாகிலும் பதவியில் அமர்ந்து கொள்ளையடிக்க வேண்டும், அந்த பதவி சிங்காசனத்தை அமர்ந்து சட்டத்தை மீறி விதியில் மீறி செய்ய வேண்டும். இன்னும் ஒரு காரியம் இருக்கிறது. ஒவ்வொரு காலேஜில் கோடி கோடியாய் உள்ள பணங்களை எடுத்து இவர்கள் பிசினஸ்ல போட்டு ரொட்டேஷன் பண்ணி கொடுத்து கொடுக்காமல் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ எந்த வகையிலும் இவர்கள் நியாயம் தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர் அல்ல. ஆகவே தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இரண்டு குரூப்புக்கும் ஒரு டாட்டா கொடுத்துட்டு நேர்மையாக அதாவது கர்த்தருக்கென்று பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஒரு நல்ல ஒரு ஊழிய வாஞ்சியோடு உள்ள ஒரு நபரை நாம் தேர்ந்தெடுக்க போகிறோம். நிச்சயமா நான் சொல்கிறேன், நாம் யாரை கை காட்டுறோமோ அவர்தான் வருவார். நிச்சயமாக எல்லாரும் என்னோடு கூட நீங்க கோஆப்ரேட் பண்றீங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். எல்லாரும் அதிருப்தியில் இருக்கீங்க Thoothukudi நாசரேத் திருமணத்துல. இவர்கள் இருவரும் மாறி மாறி வந்தாலும் இதே ஊழல்கள் தான், இதே அநியாயக்கேடுகள் தான் நடந்து கொண்டிருக்கும். ஆகவே நாம் மாற்றத்தை நோக்கி கடந்து கொண்டிருக்கிறோம். நாம் யாரை க கை காட்டுறோமோ அவர்கள் தான் பேராயரை வர முடியும். யாருக்காக நாம் சிபாரிசு செய்கிறோமோ அவர்கள் தான் லே செக்ரட்டரியாக, ட்ரெஷரராக நாம் கொண்டு வரப்போகிறோம். ஆகவே எல்லாரும் ஒன்றுபடுவோம். எல்லா இந்த பிரச்சனைகள்லாம் தூக்கி தூர போட்டிருக்க. இனி இவர் வருவார் அவர் வருவார்னு சொல்லி போதகர்கள்லாம் அவர் பின்னாடி யாரும் போக வேண்டாம். நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். ஊழியம் வளர்ந்து பெருக போகிறது, திருமண்டலம் வளர்ந்து பெருக போகிறது. அதே போல திருநெல்வேலி திருமண்டலத்தில் இப்பொழுது இந்த இவ்வளவு பிரச்சனை ஓடின பிறகு நூற்றி இருபது போஸ்ட்கள் போட்டிருக்காங்க. இங்கேயும் ஊழல்கள், இங்கேயும் அநியாயங்கள், அக்கிரமங்கள் நடந்து கொண்டு. கே பி கே செல்வராஜ் தான் பெரிய ஊழல் மன்னன். அவர் நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷமாய் ஒரு வாழை தோட்டமோ இல்லை ஒரு பெட்டி கடையோ வைக்கவில்லை, தொழிலே கிடையாது. இந்த திருமண்டலத்தை சார்ந்து யார் வெற்றி பெறுகிறார்களோ, யார் பேராயராக இருக்கிறாரோ அவர்களுக்கு பின்னாடியே ஓடி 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 சென்று ஒட்டுண்ணி சாருண்ணி போல வாழ்ந்து தன் பிள்ளைகளெல்லாம் கட்டி கொடுத்து இருக்கிறார். இப்படிப்பட்ட கயவர்கள் மத்தியிலிருந்து திருமணத்தை மீட்டெடுப்பதற்காக தான் நான் Godfrey Noble இறங்கி இருக்கிறேன். சுய லாபத்துக்காக அல்ல. நிச்சயமாக ஒரு மாற்றம் உண்டாகும். திருச்சபை வளர்ந்து பெருகும், ஊழியங்கள் வளர்ந்து பெருகும். திருமணத்துல அடிபடி சண்டைகள், வெட்டு குத்துக்கள்லாம் வராதபடி கர்த்தர் சூழ்நிலைகளை மாற்றுவார், சிஸ்டத்தை மாற்றுவார். சிஸ்டத்தை மாற்றப் போகிறோம். அந்த அணி இந்த அணி என்று இல்லாமல் சிஸ்டத்தை எல்லாம் மாற்றப் போகிறோம். நிச்சயமாக பெரிய மாற்றத்தை கொண்டு இது போக இருபத்தி நான்கு திருமணத்திலையும் கர்த்தருடைய ஆவியானவர் கிரியை செய்ய ஆரம்பித்து விட்டார். ஒரு மாற்றத்துக்காக காத்து கொண்டிருக்கிறோம். இந்த மூ ஜூலை மூன்றாவது வாரம் அந்த ஜட்ஜ்மெண்ட் வரைக்கும் எல்லாம் அமைதியாக இருக்கிறது. ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் நம்முடைய திருமணத்துக்கு கொண்டிருப்பார். நீங்கள் யாவரும் தொடர்ந்து அது வரைக்கும் ஜெபியுங்கள். விசேஷமாக எனக்காகவும் தொடர்ந்து ஜெபியுங்கள். ஒரு கர்த்தருக்காக, கர்த்தருடைய திருச்சபைக்காக, கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக எல்லாவற்றையும் குப்பையாக எண்ணி முழு நேரமாக இந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறேன். எனக்காகவும் நீங்கள் ஜெபிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு நல்ல செய்தியோடு நாளை சந்திக்கும் வரை உங்களுடைய தேவ கிருபைகளோடு கூட இருப்பதாக. God bless you.